வணக்கங்க. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னா, பட்டா சம்மந்தமாக. நான் ஒரு இடத்துக்கு பட்டா வாங்கிறதுக்காக மனு செஞ்சுருந்தேன். 25/1/2022 ஜனவரி மாதம். அதுக்கு பொது தகவல்கள் எந்த வித பதிலும் தரல. ஃபஸ்ட் அப்பீல் போயிருந்தேன் 30/3/2022. அவரும் எந்த வித பதிலும் தரல. தகவல் ஆணையத்துக்கு அப்புறம் 25/4/2022 இரண்டாம் மேல்முறையீடு செஞ்சேன். அவங்க வழக்கு பதிவு பண்ணி எனக்கு 2/6/2022 வழக்கு பதிவு பண்ணி எனக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி வழக்கு பதிவு செஞ்சேன்னா அப்படின்னு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து விசாரணை வந்து 27/9/2022 3 மாதம் கழித்து எனக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு தகவல் ஆணையத்துக்கு நேரடி விசாரணை பண்ணுறாங்க, எந்த வித தடங்களும் இல்லாமல் நீங்கள் எடுத்து ஃபோன் எடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தேவையான ஆவணங்கள்லாம் கையில் வச்சுக்கின்னு இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நான் மறுநாள் அதே மாதிரி ஃபோன் வந்தது. மாநில தகவல் ஆணையர் ஸ்ரீதர் சார் தான் அன்றைக்கி என்னுடைய கேஸ் விசாரணை பண்ணார். என்னப்பா உனக்கு அப்படின்னாரு. என்னுடைய மனு மீதான பட்டா சம்மந்தமான பதில்களை கேட்கும்போது அவங்க சரியான எந்த வித பதிலும் தரலைங்க ஐயா அப்படின்னேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன ஏன் பதில் தரலன்னு அதிகாரி கேட்கும்போது அவர் கம்முன்னு இருந்தார். அதுக்கப்புறம் சரிப்பா உனக்கு தேவையான தகவல் அனைத்தும் நான் தர சொல்கிறேன் அப்படின்னு கேஸு ஃபோனில் கான்ஃபரன்ஸ் சொல்லி முடிஞ்சுது. அப்புறம் எனக்கு லெட்ரு அனுப்பிச்சிருந்தாங்க. மனுதாரர் கூறும் தகவல் அனைத்தும் இக்கடிதம் கிடைக்கப்பட்ட 30 நாட்களில் அவருக்கு பதிவு அஞ்சலிலோ இல்லை நேரடி வாயிலாகவோ நேரடியாகவோ அவருக்கு தந்து திருப்திகரமான சான்று ஆணையத்துக்கு பதிவஞ்சல் அனுப்பி வைக்க வேண்டும்னு உத்தரவிட்டிருந்தார். அதில் எனக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த தகவலில் 100 பக்கங்கள் மிகாமல் அவர் கூறும் தகவல் அனைத்தும் 100 பக்கங்கள் மிகாமல் நகல் எடுத்துக்கொள்ளவும், அதுக்கு கட்டணம் எதுவும் இன்றி இலவசமாக வழங்கவும், 2Jங்களை கயலாய்வு செஞ்சு எடுத்துக்கணும் அப்படி உத்தரவிட்டிருந்தார். அதுக்கப்புறம் எனக்கு அந்த அவர் அனுப்பிச்ச லெட்ரு கடிதத்தின் 30 நாட்களுக்குள்ளே என்னுடைய மனைவி மீது நடவடிக்கை எடுத்து எனக்கு பட்டா மாற்றம் செஞ்சு கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அன்றைக்கி வந்து 6 மாதத்துல ஒரு கேஸ் விசாரணை பண்ணாங்க. இன்றைக்கி 2 வருஷம் ஆகுது, 3 வருஷம் ஆகுது. வழக்கு பதிவு பண்ணுறதுக்கே இப்போதைக்கு 2 மாதம் 1 மாதம் ஆகுது. இன்னும் வழக்கே பதிவு பண்ணாமல் இருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. அன்றைக்கி இருந்த தகவல் ஆணையர் அது மாதிரி கொடுத்தாரு, செஞ்சாங்க.
இந்த மாதிரி ஆர்டிஐ பதிவு பண்ணும்போது அதை கடைசி வரையிலும் கொண்டு போகணும். அப்போ தான் நமக்கு வந்து கடைசியில் தான் நமக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.